இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இப்போ தான் புதிய ஆண்டு பிறந்தது போல் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே முடிஞ்சிடுச்சு. கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே மாதம் பறந்து போச்சு, வருஷம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தாறானது எப்படி அமைய போகுதுன்னு தெரியல. ஆனாலும் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு என்பது இருக்குது. இந்த வருஷமாவது நான் சப்ஸ்கிரைபரை வந்து அச்சீவ் பண்ணுவேனா, மானிட்டைசேஷன் வாங்குவேனா அப்படின்ற கவலை எனக்கும் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரியும் தெரியல, நானும் என் முயற்சியை விடுற மாதிரியும் தெரியலை. பார்ப்போம், ஏதா ஒன்று நல்லதாக நடந்தால் சரிதான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு, நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. அதே நம்பிக்கை உங்களுக்கும் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் அன்பு தோழி சகி. இதுவரையும் சேனலை பார்க்கலன்னா முதல்ல சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? சரி, இப்போ நான் சொல்ல வர விஷயத்த சொல்லுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி போச்சுன்னே தெரியல, ஆனால் கவலைகளோடு போச்சு, அது மட்டும் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எதிர்பார்ப்புகளோடு வருது. ஏறின தங்கம் இறங்குமா, முதல் எதிர்பார்ப்பு. ரெண்டாவது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வரக்கூடிய ஆண்டாவது அமையணும் அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா பிரச்சனையோடு தான் மனுஷன் வாழறான், பிரச்சனையோடு தான் போய் சேர்றான். இந்த பிரச்சனையில் வந்து இல்லாமல் இருக்க முடியாது. பட் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கடவுள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுவரையும் வந்து உருப்படியாக எந்த பதிவும் நான் போடலை. இதுவாவது கொஞ்சம் உருப்படியாக இருக்கும், ஏதோ உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு தோணுச்சு, அதனால் பேசுகிறேன். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், இல்லைன்னாலும் பரவாயில்ல. சரிங்களா? அதாவது இப்போ மார்கழி மாதம் வேறு, சூப்பராக சரியான குளிர். இந்த டைமில் நல்லா டீ குடிச்சிட்டு சூடாக பஜ்ஜி போண்டா சாப்பிட்டுட்டு அழகாக ஒரு இளையராஜா பாட்டை கேட்டுட்டு பீச்சில் அப்படி நடந்து போனால் எப்படி இருக்கும், அவ்வளவு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி ஒரு வருடம் அமையாதா அப்படின்றது தான் எல்லோருடைய ஏக்கமும். கவலைகள் இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதுக்காக அதையே நம்ம தோளில் சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் இறக்கி வைங்க, அடுத்து வர கவலையை நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். அப்பப்போ வரக்கூடிய சின்ன சின்ன நொடிகளை கொஞ்சம் சந்தோஷமாக கழிங்க. அடுத்தவனை பற்றி குறை சொல்லவும் வேணாம், அடுத்தவனுடைய குறைய நாம் தெரிஞ்சிக்கவும் வேண்டாம். நம்ம எப்படி வாழ்க்கையில் முன்னேறது, நம்ம என்ன பண்ணணும் அதை மட்டும் பார்த்தா போதுங்க. அடுத்தவங்க விஷயத்தில் நாம் தலையிடாமல் இருந்தாலே நம்முடைய நிம்மதி நமக்கு கண்டிப்பாக நிலச்சிருக்கும். டிவியை பாருங்கள், இப்போவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பற்றி முழுக்க கணிச்சு சொல்லிட்டாங்க. இவங்கள பார்த்தா இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போயிடும் பொழகுது. ஏன்னா மேஷத்திலிருந்து இருக்கிற அத்தனை ராசியும் சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கண்டங்களை சொல்லிட்டாங்க. எல்லாம் எப்படி இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது, அதை நம்பவும் முடியாது. கேட்டால் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்களும் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லதே நடக்கும். அதே மாதிரி இறை நம்பிக்கை அப்படின்னும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கடவுளை பிடிக்கும். குறிப்பாக இப்போ ஒருத்தருக்கு சிவனை பிடிக்கலாம், இன்னொருத்தருக்கு முருகப்பெருமானை பிடிக்கலாம், ஒரு சிலருக்கு விநாயகரை பிடிக்கலாம், இன்னும் பலருக்கு ஐயப்ப சுவாமியை பிடிக்கலாம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சுவாமிக்கு உகந்த மாதமாகத்தான் இருக்குது. என்னடா திடீர்னு மாதத்தை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரையும் பாருங்களேன், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சாமிக்கு உகந்த மாதமாகத்தான் நம்முடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு வராங்க. அப் அதே மாதிரி தான் இந்த பாடல்கள் கூட ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ஜனவரி அப்படின்னும்போது விவசாயத்தினுடைய பெருமையை உணர்த்தக்கூடிய தை மாத பாடல்கள் கேட்கலாம். ரொம்ப அழகான ஒரு மாதம். பிப்ரவரி மாதம் காதலுக்கு உரிய மாதம் அப்படின்னு சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு எண்பதுக்கு பிறகு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நாமெல்லாம் அதற்கு பிறகு தான் வந்து பிப்ரவரி அப்படின்றத காதலுக்கு நல்ல ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு நினைக்க தொடங்கியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஏன் காதலிக்கலையா, இல்லை காதலை பற்றி யாருக்கும் தெரியாதா? எல்லாருமே காதலை சந்திச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. பட் அதுக்குன்னு ஒரு மாதத்தை குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னா மார்ச் மாதம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களும் அதற்கு முன்னாடியே இருந்து உழைச்சிட்டு தான் வராங்க, இப்போவும் உழைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். சரியா? ஆனாலும் அவர்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் அளிக்கணும் அப்படின்றதுக்காக மார்ச் மாதத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மாதமும் கடவுளுக்குரிய மாதமாக, கடவுளுக்குரிய சிறப்பு பாடல்களை தரக்கூடிய மாதமாக கூட இருக்குது. ஆக கவலைகள் எல்லாம் அப்பப்போ என்ன பண்ணுங்க, கை விட்டுடுங்க, அதை கழட்டி விட்டுடுங்க, கவலைகளை கழட்டி விட்டுடுங்க. அதை சுமந்துக்கிட்டே இருக்கும்போது நம்மளால் எதையுமே வந்து முழுதாக ஏற்றுக்கொள்ள முடியாது, மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியாது. கவலைகளுக்கு எப்போதும் கவலைகள் என்பது கரை ஏறுவதே கிடையாது. அது தொடர்ந்து அலை மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்படி இருந்ததே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது இந்த கவலை போயிடுமா, நமக்கெல்லாம் நல்லது நடந்துடுமா அப்படின்னு எதிர்பார்ப்பை எப்போதுமே வச்சுக்காதீங்க. எது வருதோ அதை அக்செப்ட் பண்ணுங்க. அது போக்கில் போய்கிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் ஜேர்னி சூப்பராக இருக்குங்க. லைஃப்பில் நல்லதை பாருங்கள், நல்லதை பேசுங்க, நல்லவர்களோடு பழகுங்க, நல்லதை எடுத்துக்குங்க. அன்னப்பறவையை போல் நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க. மற்றவர்களிடம் என்ன நல்லது இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்டது நமக்கு தேவையே இல்லை. சரிங்களா? ஆகையால் வரக்கூடிய ஆண்டு நல்ல ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்து ஆறாம் வருடம் சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி சகி. மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.